கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். செயல்படும் போது சிறப்பாக செஞ்சுட்டா அடிமையாக வேண்டியதில்லை. ஒரு காஃபியை சரியாக போட்டிங்கன்னா திரும்ப போகணுன்னு யோசிக்கூட வேணாம், முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். ஒரு பொங்கலோ ஒரு உப்புமாவோ ஒரு கிச்சடியோ எப்படி செஞ்சுட்டு போயிடலாம். என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிடணும். தோணுனதுக்கும் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு தோணுச்சு கடலப்பருப்புலாம் போட்டு கடமுடான்னு வர மாதிரி நெய்யில் வதக்கி செய்யலான்ட்டு, கிச்சனுக்கு போனால் நெய் காணும், தேடுறதுக்கு பதில் போட அப்படின்னு போட்டு முடிச்சிட்டிங்க. யார் காம்ப்ரமைஸ் பண்ணீங்க? இல்லை, திருப்தியாக இருக்குது. எங்கே யார்கிட்ட என்ன பண்ணீங்க நீங்கள்? தோணுனது உங்ககிட்ட தான், அதை வானான்னு நெக்லெக்ட் பண்ணதும் யார் தான்? நீங்கள் தான். அப்போது திருப்தி எப்படி ஆகலை? அப்போ எனக்கு தோன்றதை நான் மதிக்க மாட்டேன்றேன். தொடப்பை எடுத்து பெருக்கணும்னு தோணுச்சுன்னா எழுந்து போய் என்ன பண்ணினா நாளைக்கு பெருக்கிடலான்றீங்க, காலையில் பெருக்கிடலாம், முடிஞ்சிச்சு கதை. நான் கூட அப்படித்தான் ப்ரெஷ்ஷெல்லாம் பண்ணி சிங்க்கு டஸ்டெல்லாம் இருந்தது, நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு. ஒரு நாள் என் மேலே எனக்கே கோவம், என்ன இன்னைக்கு என்னான்ட்டு போனால் அப்புறம் பொண்டாட்டி வந்து சுத்தமாக அதை முதல்ல செஞ்சுருக்கலாம் புண்ணியவதி. ஆனால் நானும் என்ன பண்ணிருக்கலாம், நான் பிரத்தியாரை நம்பி வாழ்கிறேன் பாரு, அதுதான் என்னுடைய தப்பு. என் தப்புன்னா இது நான் செஞ்ச குற்றமா அவங்க செஞ்ச குற்றமா? ஆ, எனக்கு காஃபி போட கற்றுக்கணும், எனக்கு சாப்பிட சாப்பாடு செய்ய கற்றுக்கணும், எனக்கு பாய் போட கற்றுக்கணும், எனக்கு பெட்ஷீட் போ எடுக்கணும், நான் துணியை மணியில் எடுத்து போட நான் தானே கற்றுக்கணும். இப்போ எனக்கு உதவுறாங்களா, அவங்க என்னை அவமானப்படுத்துகிறாங்களா? இப்போ நான் ஏன் திருப்தியாக வாழலை? எந்த செயலுமே நான் ஏன் திருப்தியாக செய்யலை? டிபெண்ட் பண்ணுறேன் இன்னொரு ஆளை. ஒரு சைக்கிளை நான் ஓட்டினா எப்படி ஓட்டிக்கலாம், யார் ஓட்டினா எப்படி ஓட்டுவாங்க? இல்லை அவங்க சைக்கிள் ஓட்டுன்னு நான் விட்டுடலாம். சைக்கிள் ஓட்டுறவங்க நான் சைக்கிள் ஓட்டுறேன் என் இஷ்டமாக தான் ஓட்டுவேன்னா நான் என்ன பண்ண முடியும்? திருப்தி ஆக முடியும்? ரெண்டு சந்தர்ப்பம் இருக்குது. இந்த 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 உலகமே முட்டாள்தனத்தில் மூழ்கி கிடக்குது. நான் புரிஞ்சுன்னு இருக்கிறேன், எல்லாமே அரங்கத்தில் தூங்கி நிற்கிறாங்க, நான் எழுந்துக்கினேன் அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தை விளையாண்டுக்கல, யாரோடையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படி விளையாடணும். நான் அப்படி தான் வாழ்கிறேன். புரியுதா? ஒரு அரங்கத்தில் எழுந்துன குழந்தை யாரையும் தொந்தரவு பண்ணாமல் என்ன பண்ணா விளையாடவும் செய்யணும். இந்த குட்டி பாப்பாவாக இருக்கும்போது நம்ம அப்படி தான் எட்டி எட்டி வச்சு நிற்போம், பேசி நிற்போம். தேவதைங்க வந்து பேசுன்னு போய் சொல்கிறவாளுங்க, அதுக்கும் ஒரு கதை சொல்லி இவங்க தேவதைங்கெல்லாம் பேசி இவ்வளோ பேச மாட்டாளுங்க. அதனால என்ன சொல்லுவாங்க, நான் நிம்மதியாக தூக்கத்துக்கு என்ன செய்யணுன்னா அந்த குழந்தைகிட்ட எது வந்து பேசுதா? நான் நினச்சினேன் சமூகம் என்ன மாதிரியெல்லாம் கதை கட்டி வச்சுதுன்ட்டு. அந்த குழந்தை ஏந்துன்னா என்ன பண்ணா, ஓ ஆணுக்குமா அம்மா கறி வெறுப்பாயிடும் ஏதி.
புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? அப்போ திருப்தி எங்கே இல்லை, எதனால் இல்லை? நான் சமூகத்தை நம்புகிறேன், சமூகம் எதனா எனக்கு செய்யன்ட்டு. இப்போ நானா இப்போ இங்கே பார்க்குறேன், என்னடா இது ஒரு எழுபத்தி ஏழு பேர் தானே பார்த்துக்கிறாங்க லைவ்னு பக்குன்னு எனக்கு. இப்போ தப்பு யார்? எழுநூறு பேர் பார்க்குறாங்க, இல்லை எழுபத்தி ஏழு பேர் பார்க்குறாங்க, யார்? அது என்ன இஷ்டம்? அது இஷ்டம். லைவு போகுது, அதில் வந்து அங்கே வரத்தெல்லாம் அது இஷ்டம். நான் திருப்தி ஆகணும்னா நான் பேசுறதுல தான் நான் என்ன பண்ணேன், கவனமாக இருக்கணும். இந்த ஒரு வாரம், இந்த வாரம் நம்ம சத்சங்கம் நடத்துகிறோம், இதில் நான் என்னெல்லாம் பேச முடியுமோ என்ன பண்ணா பேசணும், இந்த பெஸ்ட்டை நான் என்ன பண்ணணும் பண்ண கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அவ்வளோதான். ஒவ்வொரு விதத்துலையுமே நீங்கள் பெஸ்ட்டை கொடுத்துட்டு வந்துடணும், அவ்வளோதானே தவிர எதிராளியை பா திருப்தி பத்தலாம் நினைக்கிறதுனால நீங்கள் என்ன ஆக முடியாது. அப்போ திருப்தி பத்தாததுக்கு காரணம் அடுத்தவங்களை நம்புறது, அடுத்தவங்களை டிபெண்டாக டிபெண்டாக இருக்கிறது. அதனால தான் நான் என்ன ஆக முடியாது, திருப்தி ஆக முடியாது. எந்த ஒரு மனிதன் இன்னொருத்தரை நம்பி வாழ்கிறானோ அவன் என்ன ஆக முடியாது. நான் உங்களுக்கு வந்து என்ன செய்வேன்னா, நான் உங்களுக்கு எப்போவுமே உதவுன்னா சொல்ல மாட்டேன். இதான் பயிற்சி, இதை பண்ணு, இப்படியே பண்ணு. ஒருத்தரெல்லாம் கேட்டாங்க, என்ன அவ்வளோதான் முடிஞ்சிச்சா? ஒரு குரு ஒரு சீடனா இவ்வளோ தானா? வந்து மூணு மணி நேரம் அவ்வளோதான் போன்றீங்க. ஒரு சாமியார்கிட்ட போனால் என்ன பண்ணா, கூப்பிட்டு வச்சு கும்மி வச்சு கட்சி வரைக்கும் என்ன பண்ண, மொட்டை வச்சு, ஆமாம் கல்யாணம் பண்ணிக்காத, அதை பண்ணாத, என்ன பண்ண ஆசிரமத்துலையே. இவருண்ணா இவர் வந்தாக்கா வந்தார், கற்றுக் கொடுத்தாரு, போன்றார். இது என்ன இது அப்படி சொன்னவங்களாங்கிறான். வந்தால் போயிடணுமாமே, கற்றுக்கணும் உடனே போயிடணுமாமே. புரியுது எப்படி சொன்னேன்? நான் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. யாருக்கு? எனக்கு. என்னுடைய பெஸ்ட்டை நான் என்ன பண்ணிட்டேன், கொடுத்துட்டேன். அப்படின்னா நான் எப்படி வாழலாம்? எந்த செயலுமே திருப்தியாக செய்யலாம். சில செயலை நீங்கள் கூட்டு முயற்சியாக இருக்கும், இன்னொருத்தரோட சேர்ந்து இருப்பீங்க. அது சரியாக வரலைன்னா என்ன இல்லை, பந்து நீங்கள் சரியாக ஆடலன்னே சொல்ல முடியாது. ஏன்? அது ஒரு பதினோரு பேரோட முயற்சி, ஃபுட்பால் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் நல்லா இல்லையா என்ன? நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக ஆடினா பிரயோஜனம்? அங்கே கோல் போடுற ஒரு போடாம ஒரு நல்ல கோல் கீப்பராக மட்டுங்கிறீங்க, ஆனால் அங்கே கோலே போடாம டை ஆயிடுச்சே. ஸோ ஒரு ஒரு பந்தாடும்போது என்ன இல்லை, கூட்டு முயற்சியில் என்ன இல்லை, நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருந்தாலும் வெற்றி இலக்காவோ டார்கெட்டாவோ பண்ண முடியாது. அதனால தான் சொல்லுங்கிறேன், எப்போவுமே தனின்னு பிரிஞ்சுட்டுன்றேன். நான் திருப்தியாக வாழணும்னா நான் என் செயல்களை திருப்தியாக செஞ்சேன். அந்த குழந்தை தான் ஏந்து என்ன பண்ணுச்சே, நம்ம ஏந்துக்கணும் அப்படின்ட்டு கக்கா உச்சா பண்ணிச்சு, தட்டினா பிசு பிசுன்னு இருக்குது. என்ன பண்ணுதே, ம திருப்பி தட்டி ஒன்று குழந்தை முன்னாடி தேவதை பேசுனதுனாலா இப்போ என்ன பண்ணுவான், சிரிச்சுன்னு இருந்தால் தேவதை பேசிச்சு, கக்கா பண்ணி தட்டினா என்ன இது தட்டி ஃபெல்லோ எப்படியா இருக்குதுன்ட்டு. இப்போ அறிக்கையை வந்தால் பேசியிருந்தா மொத்தத்தில் அது என்ன பண்ணுது, அது தெரிஞ்ச விதத்தில் சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான். அது தெரிஞ்ச விதத்தில் அது சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் சந்தோஷமாக இருங்க. நீங்கள் கக்காவை தட்டி இருந்தீங்கன்னா உங்களை அசிங்கமாகும், நீங்கள் சிரிச்சுன்னு இருந்தீங்கன்னாவும் சரின்னும் சொல்லுவாங்க. நீங்கள் உண்மையிலேயே சிரிக்கவும் இல்லை, கக்காவும் பண்ணல, நீங்கள் உங்களை கொண்டாடி இருந்தீங்க. நீங்கள் கொண்டாடும் போது இப்போ நான் இப்போ இங்கே பேசிக்கிறேன் சாமியார்ன்றீங்க, குடிக்கிறதுல பார்த்தாக்கா இதெல்லாம் ஒரு மனுஷனான்றீங்க, என்ன பிரச்சனை? நான் ரெண்டு நான் தான், வேறு வேற என்ன? அந்த நார வாய் இந்த வாய் அப்படிலாம் என்னக்குதா என்ன? ரெண்டும் யார் தாயா? நான் தானே. எங்கே எப்படி இருந்துக்கலாம் நான்? ஆ ஆனால் இந்த சமூகத்தை யோசித்தா சபையில் ரெண்டு பேர் ஏறிட்டாங்கன்னா சிரிச்சா என்ன பண்ணுறாங்க, கூட வந்து சிரிச்சுன்னு விளையாடுறாங்க. ஏய் இந்த கோதை நல்லா இருக்குதே, சிரி இதே ஜு புஜ்ஜு குட்டி அந்த குட்டின்னு கக்கா பண்ணி தரோட அம்மா மட்டும் தான் துடைப்பா. மற்றவங்கெல்லாம் ஏங்க புள்ளியாங்க இது, இந்த மாதிரி பெற்றுட்டு இது இப்படி விட்டுக்கிறீங்க, என்ன பண்ணுங்க, சீக்கிரம் தொடைங்க எடுங்க சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? நாத்தத்தை சகிச்சுப்பாங்களா என்ன? ஆனால் குழந்தைக்கு தெரியுமா அது நாத்தான்ட்டு, அது என்ன பண்ணுது, கொண்டாடுது. அதனால் உங்கள் செயல்களை பிரித்தியார் விளம்பரம் விஷயம் இது பண்ண முடியாத மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கினீங்கன்னா ஓகே, மற்றவங்களுக்கு புரியல பாலிசாக பேசலாம். நான் நெக்ஸ்ட் நந்துங்கவும் சொல்கிறேன், நான் வேறு வழியும் இல்லை. சமூகத்துக்காக கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம். ஆனால் ஒரிஜினல் பீஸ்னா தான் ஒரிஜினல் பீஸ் தான், பார்த்தா தெரியுதுல்ல, இல்லை கண்ணாடி போட்டு பார்த்துங்கன்றேன் நான். யாருக்குன்னா கண்ணாடி முடியாதுன்னா என்ன பண்ணுங்க, நல்ல கண்ணாடியாக பார்த்து வெளியே தெரியாத மாதிரி போட்டு என்ன பண்ணுங்க, அப்போ பார்த்து அப்பப்போ ஆ அப்போ அழகான ஒரு பொம்பளை பார்த்தா உங்களால் சும்மா இருக்க முடியல, என்ன பண்ணிக்க வேண்டியது, வேறு என்ன பண்ண முடியும்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.